மக்களே அனைவருக்கும் வணக்கம், welcome to all. மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு வந்து பாத்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டிலேருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ல செட்டிப்பாளையம் வர்ற வழியில செட்டிப்பாளையம் பாலத்துக்கு முன்னாடி இருக்க ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ஒரு நாற்பத்தி ஏழு ரூபா ஐம்பது ரூபா ரேஞ்சில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வீடுங்க. பின்னாடி வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இருக்க லே அவுட்டு முப்பது அடி ரோட்ல சவுத் ஃபேசிங் சைட்ல கிழக்கு பார்த்த வாசல் கொடுத்து கட்டியிருக்க வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் சதுரடிங்க. பில்டிங்கோடது ஆயிரம் சதுரடி, ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா வருதுங்க. இது நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்றாங்க வீட்டுக்கு விலை வந்து பாத்தீங்கன்னா. வீட்டுக்குள்ள போய் கிளியரான டீட்டெயில்ஸும் பார்த்துடலாங்க. ஹால் சைஸ், ரூம் சைஸ் எல்லாமே பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. கன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சைட்டும் நிறைய பேத்துக்கு பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார்ம் லேண்ட்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் இடம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ நீங்க கண்டிப்பா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. உள்ள என்ட்ரன் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு எஸ்யூவி கார் வரைக்கும் நிறுத்துற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய பார்க்கிங்க. பைக் வேணும்னா அந்த சைடில் நிறுத்திருக்கலாம். ஜெட் பேக் ஒரு மூன்றரை அடி வந்து ஜெட் பேக் கொடுத்துருக்காங்க. பஸ் போறதே தெரியுது பாருங்க. மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப நியரஸ்டான பஸ் ரூட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏரியால தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பின்னாடியுமே சுத்தி வீடுகள்லாம் ஆயிட்டு இருக்கு. இங்க வந்தோன்னு பாத்தீங்கன்னா ஜலமூலையில ஒரு போரு, ஒரு தண்ணி தொட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாங்க. சுத்தியுமே வீடாகிற ஏரியா தாங்க. அங்க ரோட்ல இருந்து ரொம்ப நியரஸ்டா இருக்குங்க இந்த வீடு. மெயின் ரோடு தெரியுதுங்க. அது வந்து ஆக்சுவலி பஸ் ரூட்டுங்க. சுத்தியுமே நல்லா பெரிய பெரிய வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே மொட்டை மாடிக்கு வந்தோம்னா தெரியுங்க, வீடு இருக்கிற ஏரியாக்குள்ள டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. பக்கத்துல நிறைய இண்டஸ்ட்ரீஸு, கம்பெனிஸ் நிறைய வர்றதுனால இந்த ஏரியாவில் சைட் ரேட்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக தான் இருக்கும். சிக்கம் இதுக்கு பக்கத்துல தான் இருக்குங்க. செட்டிபாளையம் இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. போர் மோட்டர் வந்து எல்லாமே மாட்டிட்டாங்க. ஃபுல்லாமே டைல்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோன்னு ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. பதினேழுக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த ஹால்ல இருந்து இங்க ஒன்று பதினொன்னுக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஏழுங்கிற எட்டுங்கிற சைஸ்ல ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பதினேழுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல ஒரு இதுல உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டியும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் வரைக்குமே இதுக்கு லோன் பண்ண முடியும். ஒரு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் இந்த வீட்டுக்கு லோன் பண்ண முடியுங்க. இது வந்து ஒரு முப்பது அடி ரோடுங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்க. நாற்பது ப்ரொஃபைல் வைஸ் நல்லா தான் நாற்பத்தி ரெண்டு ரூபா லட்சம் ரூபா வரைக்கும் லோன் பண்ண. வீட்டோட எலிவேஷன் பாருங்க, ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஒரு வீடு சோல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மூணு வீடு இருக்குங்க அவைலபிள். புதுசாக இந்த ரெண்டு வீடும் ஹை பட்ஜெட்டில் கட்டிட்டு இருக்காங்க.